இன்னொரு முக்கியமான இது என்னென்னா, இந்த ப்ரெக்னன்சி டயபெட்டிஸ், அதாவது ப்ரெக்னென்ட் ஆன உடனே இந்த டயபெட்டிஸ் வருமா இல்லையாங்கிறத வந்து நீங்கள் வந்து மூணாவது மாதத்துலேருந்தே நீங்கள் இதை செக் பண்ணி கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கணும். ஏன்னா நார்மலாக உள்ளவங்கள விட ப்ரெக்னன்சியில் உள்ளவங்களுக்கு சுகரினுடைய அளவு வந்து கம்மியாக தான் இருக்கணும். வெறும் வயிற்றுலேயே அவங்களுக்கு வந்து நமக்கு வந்து நூற்றி இருபது வரைக்கும் இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு அப்படி கிடையாது, தொண்ணூறு அந்த ரேஞ்சில் தான் இருக்கணும். நூற்றி நாற்பது ப்ரெக்னன்சி நூற்றி நாற்பது இருந்தாலே அவங்களுக்கு வந்து சுகர் வந்து வரப்போகுதுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, இந்த ப்ரெக்னன்சியாக இருக்கிறவங்களுடைய குழந்தைகள் இருக்கு இல்லையா, கருவில் இருக்கும்போதே ப்ரெக்னன்சிக்காரங்க சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தோன்னா இந்த சுகர் வந்து பிளாசண்டா சொல்லக்கூடிய இது மூலமாக குழந்தைகளுக்கு போய் குழந்தைகள் பிறக்கும் போதே வந்து அதிக வெயிட்டோடு பிறந்தாங்கன்னா இந்த குழந்தைகள் வந்து பின்னால் பத்து இருபது வயசு வரும்போது அவங்களுக்கு சுகர் வரக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகம். அதாவது இந்த பீடியாட்ரிக் டயபெட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வந்து முன்னால் வந்து டைப் ஒன் டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க இன்சுலின் தான் போட்டு ஆகணும், வேறு வழியே கிடையாது. அது அவங்களுக்கு வந்து இன்சுலின் வந்து கம் கண்டிப்பாக வந்து இந்த பேங்க்ரியாஸ் சுரக்காதனால இன்சுலின் டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. ஆனால் நம்மளுடைய இந்தியன் குழந்தைகள் வந்து இருபது வயசுக்கு முன்னாலே வந்து இவங்களுக்கெல்லாம் இந்த பீடியாட்ரிக் கேஸுகளுக்கு டயபெட்டிஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு மெயின் ரீசன் வந்து ஒபிசிட்டி, ரெண்டாவது வந்து இந்த ப்ரெக்னன்சி டயபெட்டிஸை வந்து சரியாக கண்ட்ரோல் பண்ணலைன்னா அது வந்து ஃபியூட்டஸை வந்து அஃபெக்ட் பண்ணி பிற்காலத்தில் அவங்களுக்கு ஏர்லியராக டயபெட்டிஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ப்ரெக்னன்சிலே கருவில் இருக்கும்போதே அவங்க தாய்மார்கள் சுகரை கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு இருந்தால் அடுத்த ஜெனரேஷனை வந்து சுகர் வராமல் பார்த்துக்கலாம்.